ஹாய், இன்னைக்கு நம்மளோட ஃபேமிலியில இருக்கவங்க யாருக்கெல்லாம் விஷ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிரகதி அப்படின்றவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே பிரகதி, நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். அடுத்தது ரிஷிகேஷ்க்கு வந்து சிக்ஸ் ஆறு வயசாகுதான். சிலம்பம்ல வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கீர்த்தனா வந்து விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் ரிஷிகேஷ், நீங்க இந்த மாதிரி நிறைய கப் அண்ட் மெடல்ஸ் வாங்கணும். நானும் கண்டிப்பா உங்களுக்கு ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்தது ஜீவிதாவுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா, அதுக்கப்புறம் பிரதர் ஜீவா, ஆஹ் ஸ்ரீ விஜய், பவனேஷ் இவங்க எல்லாரும் விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே ஜீவிதா, நீங்களும் எப்பவுமே வந்து ஹாப்பியா இருக்கணும். அடுத்தது தமிழ் பிரியா மோகன் ரெண்டு பேருக்கும் வெட்டிங் ஆனிவர்சரி. என்னோட அக்கா மாமாவுக்கு விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகேஸ்வரி விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. Happy anniversary brother and sister, நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். அடுத்தது பிரியா மாணிக்கம் அப்படின்றவங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. என்னோட தங்கச்சிக்கு விஷ் பண்ணுங்க அப்படின்னு அவங்களோட சிஸ்டர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. Happy anniversary brother and sister, நீங்களும் எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். இன்னைக்கு பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ற எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கலாம். அப்படியே நாளைக்கு வாழ்த்துக்கள் பதிவுல பார்க்கலாம். Thank you.